ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரசியல் ஆட்டம். அரசியல் பூக்கடையா அல்லது சாக்கடையா? அதோட அடுத்த எபிசோட். டெல்லியில ரெண்டு நாள் முன்னாடி ஒரு பெரிய வெடிச்சத்தம். எங்க? செங்கோட்டைக்கு அருகில், அதாவது அமைச்சர்கள் இல்லத்திலிருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தள்ளி பாரதிய ஜனதா கட்சியோடைய ஆபீஸ் பக்கத்துல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரொம்ப பிஸியா இருக்கிற ஏரியாவில் ஒரு பெரிய குண்டு வெடிப்பு பயங்கர சத்தத்தோட வெடிச்சு ஒரு பதிமூணு பேர் ஸ்பாட்லயே இறந்து கை கால்லாம் துண்டு துண்டா வெளியே வந்து விழ மக்கள்லாம் நடுங்கி போய் அங்கேயும் இங்கேயும் ஓடி திணறி ஒரு நாற்பது பேர் காயப்பட்டு அவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓட, என்ன அநியாயம் பாருங்க. அதாவது எப்படிப்பட்ட எவ்வளவு பெரிய செக்யூரிட்டி லேப்ஸ். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்கிருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர்ல இருக்காரு. அவ்வளவு தைரியமா யாரோ தீவிரவாதி வந்து சந்தோஷமாக இந்த வெடி வெடிச்சிட்டு திருப்பி போறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. இன்னும் பிடிக்கல. இவர் தான் இருக்கும் அவர் தான் இருக்கும்னு யூகம்தான். பாஜக எவனை பிடிச்சிருக்கு? யாரையுமே பிடிச்சது கிடையாது. இத்தனை பேர் செத்து போயிருக்காங்க, இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க. நல்ல காலம் டெல்லியிலேயே இருந்ததுனால நம்ம உள்துறை அமைச்சர் உடனே போய் ரொம்ப ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துல நடந்ததோ அதை போய் பார்த்துட்டு ஆஸ்பத்திரியில போய் ஆறுதல் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு திருப்பி போய் மீட்டிங் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு சொல்றாரு. மோடி அந்த கவலை கூட இல்லாம பூட்டான்ல அவருக்கு ரெட் கார்பெட் welcome கொடுத்து ஒரு ப்ரோக்ராம் இருந்ததுல அங்க போயிட்டு வீர முழக்கம், எந்த சதிகாரர் இதை பண்ணியிருந்தாலும் அவர்களை நாங்கள் விடவே மாட்டோம். அதாவது ஒரு டயலாக் எழுதி வச்சிருக்காங்க பாஜக, சதிகாரர்கள் தான் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த சதிகாரர்களை நாங்கள் விட மாட்டோம், தண்டனை வாங்கியே தருவோம்னு. இது வரைக்கும் எந்த சதிகாரனையும் அவங்க பிடிச்சதா சரித்திரமே இல்லை இந்த பன்னெண்டு வருஷத்துல. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அது. ஆனா பிடிச்சி தண்டனை கொடுத்தே தீர்வோம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோன்றாங்க. ஒண்ணுமே பண்ணதில்லை இது வரைக்கும். மக்கள் ஏமாறுறதான் மிச்சமே தவிர ஒரு ஒரு தடவையும் வீர சபதம், நாங்க அங்க போயிட்டு இந்த ஸ்ட்ரைக் பண்ணிட்டோம் அந்த ஸ்ட்ரைக் பண்ணிட்டோம், வேரோட தீவிரவாதிகளை அழித்து விட்டோம்னு சொல்லி ரெண்டு மாசம் கூட ஆகல. அப்புறம் எப்படி அது நடந்தது தெரியல, தீவிரவாதிகள் தான் பண்ணிட்டாங்க. ஏயா வேரோட தீவிரவாதிகளை அழிச்சிட்டோம்னு சொன்னீங்க, நீங்க எல்லாம் வாயால பேசுறீங்களா இல்ல மைக்க ஒரு ரெண்டு அடிக்கு போட்டு உங்களை திரும்பி நின்று பேச சொல்லணுமா? என்னையா இதுன்னு மக்கள் கோபமா கேட்டா, எங்களை நம்புங்கள், நாட்டுப்பற்று எங்களுக்கு மட்டுமே உண்டு, வேற எந்த கட்சிக்காரனுக்கும் நாட்டுப்பற்று கிடையாதுன்னு அதையும் வாயில சொல்றானுங்களா எதுல சொல்றாங்கிறது பெரிய ஆச்சரியமான ஒரு உண்மை. அதாவது பொய், புரட்டு, பித்தலாட்டம். இதுல வந்து பாஜக மிஞ்சறதுக்கு எந்த கட்சியுமே கிடையாது. மக்களுக்கு எந்த உண்மையும் தெரியக்கூடாது. தன் புகழ தானே பாடிக்கிட்டு நான் இப்படி பண்ணேன், அப்படி பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், ஏயா இது எப்படியா நடந்தது? அதான் உங்களுக்கு தெரியாது. வெளிநாட்டு சதி, உள்நாட்டிலேயே சில பேர் இதெல்லாம் ஓடோட்டு செய்யறாங்க. அதை அப்ப எப்படி அழிச்சிட்டோம்னு சொன்னீங்க? அதுவும் உங்களுக்கு புரியாது. நாங்க அழிச்சது அழிச்சதுதான், ஆனா புதுசா யாரோ முளைச்சிட்டாங்க அப்படின்னு ஜோக் அடிப்பாங்க. சீரியஸ் விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதிரி ஜோக்கர் மாதிரி ஜோக் அடிச்சு, ஒரு பக்கம் நம்ம ராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங் வீர சபதம், அவர்களை விட மாட்டோம். ஏயா போன தடவை இதே தானே சொன்ன, அவங்களை என்ன பண்ண? அந்த மூணு பேர் வந்து இருபத்தி ஏழு பெண்களை விட்டு விட்டு அவங்களோட கணவன் கணவன் அவங்க எல்லாம் சுட்டு கொன்னாங்களே, ஆபரேஷன் சிந்தூர்லாம் பண்ணீங்களே, அதுல ஏதாவது அந்த மூணு பேரை பிடிச்சிங்களா? அவங்களுக்கு தான் தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணீங்களா? இல்ல. அண்ட் உங்க லேப்ஸ் ஏதாவது ஒத்துக்கிட்டீங்களா? உளவுத்துறையோட குற்றம், உளவுத்துறை சரியா உளவு சொல்லல, அதையாவது சொன்னீங்களா? அதுவும் கிடையாது. கேட்டா காஷ்மீர்ல நடந்ததுக்கு நாங்க எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்னு. ஏயா காஷ்மீரை தான் பிரிச்சு கிரிச்சு ஒரு மாதிரி பாண்டிச்சேரி மாதிரி ஆக்கிட்டீங்களே, அதுக்கப்புறம் நீங்க பொறுப்பேற்காம யாரு பொறுப்பேற்கிறது? இதை கேட்டாக்க உடனே ஐயோ நாட்டுப்பற்று இல்லாதவர்கள் இதெல்லாம் பேசுறாங்க பாருங்க. இவருக்கு நாட்டுப்பற்றாம். நாட்டுப்பற்று இருந்தா இதெல்லாம் நடக்க விடுவாங்களா? மக்களை காப்பாற்ற மாட்டாங்களா? இல்ல மக்கள் போனா வருத்தப்பட மாட்டாங்களா? வருத்தப்பட்டு பதவியை ராஜினாமா செய்ய மாட்டாங்களா? எத்தனை தடவை காங்கிரஸ் ஆட்சியில இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னு சொன்னா மக்கள் இறந்து போனாங்கன்னா அந்த மந்திரி பதவியை ராஜினாமா செய்து அவருடைய தப்பு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு அவரே ரிசைன் பண்ணுவாரு, இல்லைன்னா பிரதம மந்திரி சொல்லி யோ என்னையா பாத்துக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டை ரிசைன் பண்ணியா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காத மாதிரி இதெல்லாம் சகஜம் தானே. ஆனா இதுவே வேற ஏதாவது ஒரு ஸ்டேட்ல நடந்து இவங்க ஆட்சி இல்லைன்னா இவங்க குதிக்கிற குதி, படுத்துற பாடு, அடேங்க அப்பா. இப்ப நாற்பத்தோரு பேர் இந்த விஜயோட கூட்டத்துக்கு வந்து செத்து போனாங்களே, அப்ப எப்படியாவது அந்த பழியை தூக்கி திமுக மேல போட்டுறணும்னு அவங்க துடிச்ச துடிப்பு கொஞ்சமா நஞ்சமா. உடனே எட்டு பேர் எம்பிஸ் வராங்க. எங்க பாஜக இருந்து எதுக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டு, ஆஹா இது எத்தனையுமே கவர்மெண்டோட லேப்ஸ், கவர்மெண்ட் சரியா பண்ணல அதனாலதான். சரி, கங்கையில மூழ்கி நிறைய பேர் செத்தாங்களே, மகா கும்பாபிஷேகம் நடத்தினீங்களே, அது கூட்டம் வந்து ஆட்கள் சாகத்தான் செய்வாங்க அப்படின்னு அந்த எம்பி அம்மா சர்வ சாதாரணமாக சொல்றாங்க. யாரு? ஹேமமாலினி தான். அதாவது சினிமாவில் நடிக்கிற மாதிரி அங்க சர்வசாதாரணமா கூட்டம்னு வந்தா மக்கள் சாகத்தான் செய்வாங்க, என்ன பண்ண முடியும், என்ன கொஞ்சம் குறைச்சு சொல்லணும் அவ்வளவுதான், அதிகமா இருக்கிற மக்களை அப்படியே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு எந்த கவலையும் இல்லாம போயிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து நாற்பத்தோரு பேர் கூட்டத்துல நசுங்கி பிசுங்கி செத்ததுல ஐயோ நாற்பத்தோரு பேர் போயிட்டாங்களே, நாற்பத்தோரு ஏண்டி உங்களுடைய இதுல போனாக்க பரவாயில்ல, தமிழ்நாட்டுல போனாக்க இவ்வளவு வருத்தப்படுறீங்களே, உங்களுக்கு அவ்வளவு பற்று பாசமா தமிழ்நாடு மேல அப்படின்னு கேட்டா எல்லா எம்பிகளும் தமிழ்நாட்டு மக்கள் ஐயோ அப்படின்னு உருகுறாங்க. இதை விட ஒரு நடிப்பு, அதாவது ஹேமமாலினி சினிமாவில் நல்லா நடிப்பாங்க, ஆனா ரியல் லைஃப்ல இவ்வளவு நடிக்கிறது ரொம்ப ஆச்சரியம் இல்ல. ஏன்னா காசியில நடந்ததுக்கு அவ்வளவு பேர் செத்து போனதுக்கு எந்த கவலையும் படாம கூட்டம் வந்தா சாகத்தான் செய்வாங்க, நம்ம என்ன பண்ண முடியும், அவங்க ஜாக்கிரதையா இருக்கணும்ன்றாங்க. இங்க செத்தாக்க ஐயோ போய்விட்டார்களே, உயிர் இன் உயிர், அந்த உயிர் போறது எவ்வளவு பெரிய கஷ்டம் அப்படின்னு. மத்தபடி நாட்டுப்பற்று அந்த பற்று இந்த பற்று எல்லாம் யாரு? பிரதம மந்திரி என்ன, உள்துறை அமைச்சர் என்ன, ராணுவ அமைச்சர் என்ன, அதுவும் அதெல்லாம் மீறி நம்ம இவங்க இருக்காங்களே ஊர்கா மாமி, அவங்க வெளுத்து கட்டுவாங்க. அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அது இருக்கணும்னு மூஞ்சியெல்லாம் சீரியஸா வச்சுக்கிட்டு பேசுவாங்களே, அவங்களுக்கெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. அருணாச்சல பிரதேசத்துல ரெண்டு காலனியே கட்டா சைனாக்காரன் சொன்னாக்க என்னது சீ அப்படின்னு நாம சொல்ல மாட்டாங்க. சீ பொய், சீ பொய், நான் சொல்றேன் அது பொய், ஏய்யா சீனான்னு சொல்லுங்க, அது சொல்ல மாட்டேன், சீ தான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன், ஆனா சீ நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன்ட்டு சீனா பத்தி பேசுறதுக்கே பயம். அதே மாதிரி பல விஷயங்கள். அமெரிக்காவுல ட்ரம்ப் நூறு நூத்தி ஒரு தடவை சொல்லியாச்சு, பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நடந்த போற நான் தான் நிறுத்தினேன், சொன்னேன் போடி மோடிக்கு போன் பண்ணியோ நிறுத்தலைன்னா இருநூறு பர்சன்ட் முந்நூறு பர்சன்ட் டாக்ஸ் போட்டுருவேன்னு. பயந்து நடுங்கிக்கிட்டு பதினெட்டே மணி நேரம் டக்குனு போற போற நிறுத்திட்டாங்க பாத்தீங்களா? ஆமா ட்ரம்ப் சொன்னாரு நாங்க நிறுத்திட்டோம் அப்படின்னு.
பாகிஸ்தான்காரன் ஒத்துக்கிறான். ஆனா இங்க பதிலே சொல்லாம காதே கேட்காத செவிடு மாதிரி பேசாம இருக்காங்க. இவங்கதான் அந்த காலத்துல மன்மோகன் சிங் அவ்வளவு அழகா ஆட்சியை பண்ணிக்கிட்டு நியாயமா இதா இருந்தவரை மௌன சிங் மௌன சிங்னு கிண்டல் பண்ணாங்க. இப்போ நாக்கே இல்லாத மாதிரி நம்ம மோடி இருக்காரு. சோம குவைட்டா இருந்துட்டு நூறு நூத்தி ஒரு சொல்லிட்டாரு சார், பதில் உண்டா? பேசாதீங்க அதை பத்தி அப்படின்னு குவைட்டா இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு பிரைம் மினிஸ்டர் கேட்டா ஐம்பத்தாறு இன்ச்சு, நான் தான் தேவதூதன், கடவுளின் குழந்தை, நான் நினைத்தால் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்ட்டு ஓட்சூரியில மாட்டிக்கிட்டு திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டே பார்லிமெண்ட்டுக்கு வராரு. இப்போ பீகார்ல என்னெல்லாம் ஓட்சூரி நடந்திருக்கோ ரிசல்ட் நாளைக்கு வரும், அப்ப பார்ப்போம். ஆனா இந்த பாச்சாலம் ரொம்ப நாளைக்கு பலிக்காது. நிச்சயமாக கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு, இவங்க புழுகு எட்டு வருஷத்தை தாண்டி ஓடுது. எவ்வளவு நாளைக்கு ஓடுதுன்னு பார்ப்போம். ஏன்னா மேல கடவுள் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா எல்லாத்தையும். சோ இவங்க கடவுள் பக்தி பக்தின்னு ஒரு பொய், நாட்டுப்பற்று நாட்டுப்பற்றுன்னு ஒரு பொய், இந்த மாதிரிலாம் எல்லாம் செஞ்சு எவ்வளவு தூரம் மக்களை ஏமாத்த முடியுமோ ஏமாத்திட்டு இருக்காங்க. இதுக்கு மேல ஓட்டை திருடி ஜெயிச்சு பதவியில உட்கார்றாங்க. இதெல்லாம் கூடி சீக்கிரமே வெளியே வந்து பாவம் கஷ்டப்பட போறாங்க, அவஸ்தைப்பட போறாங்க. அதே நேரத்தில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, விஜய் ஒரு முடிவெடுத்து நான் தனியா தான் நிற்பேன், பிஜேபியோட போக மாட்டேன், அதிமுகவோட போக மாட்டேன்னு சொன்னது சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஓட்டை பிரித்து சந்தோஷமா திமுக ஜெயிக்கிறதுக்கு வழி பண்றதுக்கு விஜய்க்கு என்றென்றும் நன்றி சொல்லணும் திமுக காரங்க. அப்படியாக பின் குறிப்பு, பீகார் முடிவுகள் வெளிவந்து விட்டன. பாஜக ஓட்சோரி கட்சி அமோக வெற்றி, இருநூத்தி ரெண்டு இடங்களை பிடிச்சிருக்காங்க. அதாவது தேர்தல் ஆணையம் வென்று விட்டது. மக்களின் ஆசையை மீறி பிஜேபி ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக அந்த பிஜேபி கட்சியும் தேர்தல் ஆணையமும் ஒன்றாக இணைந்து வேலை செய்து மக்களை ஏமாற்றி அவர்கள் ஓட்டை பறித்து ஜெயித்து விட்டது. இந்த உண்மை இது வரைக்கும் வெளிய பெருசா வரல, ஆனா கூடிய விரைவில் வரும். ஏன்னா முக்காவாசி தொகுதிகள்ல ஓட்டு வித்தியாசம் ரொம்ப கம்மி, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் இந்த மாதிரி தான். ஆச்சரியமாக இருக்கு. அதாவது அவ்வளவு தூரம் மக்களுக்கு வெறுத்து போன அந்த நிதிஷ்குமார் ஆட்சியும் பிஜேபி ஆட்சியும் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷமா அங்க ஆட்சி புரிஞ்சிட்டு வர்றாங்க. ஆனா ஃப்ராடு வேலை பண்ணி ஜெயிச்சுக்கிட்டு வர்றாங்க.
பார்ப்போம் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு. மக்கள் எழுச்சி வந்து அவங்க முகத்துல கரிய பூசுறது நிச்சயம். அரசியல் பூக்கடையா அல்லது சாக்கடையா அப்படிங்கிற இந்த எபிசோடை இதோடு முடித்துக் கொண்டு அடுத்த எபிசோடில் சந்திப்போம். உங்கள் முகமூடி இளைஞன்.